காவல் கோட்டம். ஆசிரியர் சு. வெங்கடேசன். ஆ. பாளைய விஸ்வநாதன் தெற்கு வாசல் அலங்கத்திலிருந்து வைகையை பார்த்து கொண்டிருந்தான். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருந்தது. அவன் ஒரு பேரரசின் நிர்வாக அமைப்புகளைக் கண்டு வளர்ந்தவன். நாளும் அரசவை நடவடிக்கைகளுக்கு சாட்சியாக இருந்தவன். பெரும் யானை மந்தையோடு சேர்ந்து போவது போலத்தான் தன் போக்கில் இயக்கம் நிகழும். இப்போது வழிதவறி தனித்து வந்த கன்று போல் ஆனான். மாறவர்மன் காலத்துக்கு பிறகு மதுரை அரசின் நிர்வாக அமைப்பு சீர்குலைந்து சீர்குலைந்து போயிற்று. கடந்த இருநூறு ஆண்டுகளாக பொதுப்பணி திட்டம் என்று எதுவுமே நிகழவில்லை. நிரந்தரமான மைய அரசு அமைப்பு என்று ஏதும் இல்லாததால் விஜயநகர ஆளுநர்கள் கைக்கு கிடைத்த வரிப்பணத்தில் தாம் சுருட்டியது போக மீதியை தலைநகருக்கு அனுப்பி கொண்டிருந்தனர். லக்கணன் காலத்தில் இவற்றையெல்லாம் ஒழுங்குபடுத்த எடுத்த ஆரம்ப முயற்சிகளும் அரைகுறையாய் நின்று போயின. மதுரையில் மேற்கு மதில் அருகே ஒரு சிறிய அரண்மனை இருந்தது. அதிலிருந்து கருவூலம் காலியாக இருந்தது. விஸ்வநாதன் வந்ததிலிருந்து இருவார காலமாக நாடெல்லாம் சுற்றி பார்த்தான். ஆற்றுப்பாசனம் உள்ள விளைநிலங்கள் மிக குறைவாகவே இருந்தன. கொட்டியம் படைப்பிரிவினர் அனைவரும் அவனோடு மதுரை வர சம்மதித்தனர். முப்பதாயிரம் காலால் வீரர்களும் பதினெட்டாயிரம் குதிரைகளும் முன்னூறு யானைகளும் கொண்ட படை அது. தளபதிகளில் ஏழு பேர் மட்டுமே பாளையக்காரர் அந்தஸ்து உள்ளவர்கள். மூன்று பேருக்கு முதுகல் வட்டத்திலும் நால்வருக்கு சந்திரகிரி, சித்தூர் பகுதிகளில் பாளையங்கள் இருந்தன. நூற்றுக்கணக்கானவர்களுக்கு ஆளுக்கு ஒன்றிரண்டு கிராமங்கள் மானியமாக விடப்பட்டிருந்தன. விஜயநகரில் எல்லோரும் அவற்றை திரும்ப ஒப்படைத்து வராகன்களாக மாற்றிக்கொண்டனர். குடும்பங்களோடு மாட்டு மந்தைகளையும் கூட்டிக் கொண்டு அலையலையாய் கிளம்பி வந்தனர். ஏற்கனவே திண்டுக்கலை சுற்றி சில்லவாறு வல்லக்கவாறு கிராமங்கள் உருவாகி இருந்ததால் அதற்கும் வடக்கே காவிரி வரை உள்ள நிலங்களில் ஆங்காங்கே தங்கினர். காடுகளை திருத்தி ஊர்கள் உருவாகி நிலை பெற்ற பின் பாளைய எல்லைகளை பிரித்து கொள்ளலாம் என்றிருந்தான் விஸ்வநாதன். கொட்டியம் படைக்கு இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு படைமானியத்தை நிறுத்தக்கூடாது என்பது ராயர் உத்தரவு. விஸ்வநாதனின் உடனடி திட்டங்களாக இருந்தவை முதலில் காவிரிக்கரையில் இருந்த காட்டை அழித்து கால்வாய் அமைத்து விளைநிலங்கள் ஆக்குவது, வைகை தாமிர தாமிரபரணியிலிருந்து கால் வெட்டுவது, திருச்சிராப்பள்ளி மதுரை செங்கல் கோட்டைகளை இடித்துவிட்டு பெரிய கல் கோட்டைகளை கட்டுவது, அதுவும் மதுரையின் கோட்டைக்கு ராய்ச்சூருக்கு இணையான இரட்டை மதில் கோட்டையாக கட்ட வேண்டும் என்று கனவு இருந்தது. அவன் கண்டிருந்த போரிட்டு வென்றிருந்த நூற்றுக்கணக்கான கோட்டைகளில் அவனுக்கு மிக பிடித்தவை கொண்ட வீடும் ராய்ச்சூரும் தான். கடைசி ராய்ச்சூர் போரில்தான் விஜயநகர போர்ச்சுகீசியிடமிருந்து விலைக்கு வாங்கிய பத்து பீரங்களை பீரங்கிகளை முதல் முறையாக பயன்படுத்தியது. தொடர்ந்து இரண்டு நாள் அடித்த பிறகுதான் கிழக்கு மதிலில் இறங்க முடிந்தது. அவ்வளவு வலிமையான கோட்டை அது. இப்போது இருக்கும் நிலையில் இந்த திட்டங்களையெல்லாம் நிறைவேற்ற இருபது ஆண்டுகள் நிதிக்காக காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று பட்டது. அப்போது கேசவன் தான் அந்த யோசனையை சொன்னான். உங்கள் அப்பாவிடம் கேளுங்கள், அவர் சொத்துக்கள் இனி உங்களுக்கு இல்லாமல் யாருக்கு என்றான். நான் கேட்க சங்கடமாக இருக்கிறது. அவரை சிறைப்பிடித்துச் சென்று இரண்டு மாதம்தான் ஆகிறது. அவராக கொடுத்தால் கொடுப்பார் என்றுதான் நினைக்கிறேன். நம் அவசரத்துக்காகுமா என்று தெரியவில்லை. கிளம்பி வரும்போது பாளையங்களை அமைக்கச் சொல்லித்தான் மீண்டும் மீண்டும் சொன்னார்.
நான் போய் கேட்கிறேன். சரி, ஆனால் ராயரிடம் எதுவும் கேட்க வேண்டாம். நீ மட்டும் போனால் போதும். அரியநாதன் இங்கிருக்கட்டும். நான் தமிழை படிக்கும் வரை அவன் துணை தேவை. மறுநாள் காலையே கேசவன் கிளம்பி போனான். இரண்டு வாரங்கள் கழித்து கேசவனிடமிருந்து தூதன் வந்தான். ராயர் அவனுக்கு எழுதிய ஓலையும் லட்சுமி தன் தோழிக்கு எழுதிய எழுதியதும் அவன் கையில் இருந்தன. மேலும் அவன் சொன்ன தகவல்கள் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அளித்தன. கேசவனை கண்ட நாகமர் சொன்னார், விஜயதசமி கழிந்ததும் அவன் அம்மாவை மதுரையில் கொண்டு போய் விட்டுவிட்டு சொத்துக்களை ஒப்படைத்து விட்டு வர வேண்டும் என்றுதான் கருதி இருந்தாராம். கேசவனோடு போய் ராயரை கண்டிருக்கிறார். நெல்லூர் பாசனத்தில் உள்ள கொட்டியம் ஜாகிர்களையும் சந்திரகிரி மண்டலத்தின் ஐம்பத்தேழு ஊர்களையும் விஜயநகரம் எடுத்துக்கொண்டு அதன் மதிப்புக்கு வராகன்களை கொடுத்து கொடுக்க ஏற்பாடு செய்தார் ராயர். செல்லிக்கு தாய் சீதனம் என நாகமரை விட அதிகமான செல்வத்தை தந்திருக்கிறாராம். விஜயநகரத்திலிருந்து தனது மாளிகையை அரசிடமே கொடுத்துவிட்டு விஸ்வநாதனின் தாயை மதுரைக்கு அனுப்பிவிட்டு நாகமர் கட்டிய வேட்டியுடன் ஆனைக்குந்தி உக்கிரம நரசிம்மர் ஆலயத்தில் போய் இருந்து விட்டாராம். மாமாவை நான் போய் அழைத்து கொண்டு வருவேன் என்று துடித்தாள் செல்லி. அம்மா சொல்லியிருப்பாள், அப்படியும் கேட்காதவர் இனி வரமாட்டார். பிடிவாதமானவர், விட்டுவிடு, நிம்மதியாக இருக்கட்டும். வருடந்தோறும் விஜயதசமிக்கு போய் பேரனை காட்டிவிட்டு வருவோம் என்றான் விஸ்வநாதன். மதுரையில் கோட்டை எழுப்புவதற்கான திட்டங்கள் கேசவன் வந்து சேரும் முன்னே தொடங்கிவிட்டன. கல்கோட்டை கட்டுவதில் பாரம்பரிய தேர்ச்சி கொண்ட பெனுகொண்டா கம்மாள சிற்பிகளுக்கு அழைப்பு போயிற்று. அவனை நன்றாக அறிந்த மூத்த ஆசாரி வேங்கட சுப்புவுக்கு விஸ்வநாதன் கைப்பட ஓலை எழுதினான். அதவேணி உப்பார்களையும் குண்டக்கல் ஒட்டர்களையும் மொத்தமாக வரவழைக்க ஏற்பாடாயிற்று. சிற்பிகள் வந்து சேர்ந்த பிறகு ஒரு வாரம் திருப்பரங்குன்றம், அமணமலை, நாகமலை, அழகர் கோயில், யானைமலை, திருப்புவனம், பெருங்குடிமேடு, வைகை நதிப்பக்கம் எல்லாம் அலைந்தனர். நில அமைப்பு, பாறைகள், நீர்வாட்டம், வைகை வெள்ள மட்டம் எல்லாவற்றையும் பார்த்து அறிந்து வந்தனர். விஸ்வநாதன் இப்போது உள்ளதை விட இருமடங்கு விஸ்தீரணத்தில் பெரிதாக இருக்க வேண்டும் என்றும் மதில்களில் இருபத்து எழுபத்தி ரெண்டு கொத்தளங்கள் வேண்டும் என்றும் சொல்லியிருந்தான். தச்சுக்கோளால் நிலத்தை அளந்து குறித்து ஆட்டுத்தோள்களில் தனித்தனியே வரைபடங்கள் தயாரித்தனர். நாகமலையில் கல் உடைக்கும் பணியை ஒட்டர்கள் தொடங்கிவிட்டனர். ஏக காலத்தில் மதுரையிலும் திருச்சியிலும் கோட்டை கட்டும் பணி தொடங்கியது. திருச்சியில் கோட்டைக்குள் தெப்பக்குளம் வெட்டுவது கூடுதல் பணி. அத்துடன் ஸ்ரீரங்கம் கோயிலின் மண்டப பணியும் தொடங்கியிருந்தது. வரும் கோடையில் காவேரி ஓரம் காடு அழிக்கும் வேலையும் தொடங்கவிருந்தது. விஸ்வநாதன் இரண்டு ஊர்களுக்கும் மாறி மாறி அலைந்தவாறு இருந்தான். இப்போதுள்ள கோட்டையின் வடக்கு மதில் ஆற்றுக்கு அருகே இருந்ததால் புதிய வடகிழக்கு மதில்களை பழைய கோட்டைக்கு அருகிலே வெளிப்புறம் வருமாறு வரைந்தனர். தெற்கிலும் மேற்கிலும் மதில்களை விரிவுபடுத்தி இருந்தனர். பழைய கோட்டையின் வடக்கு மதில் இடைஞ்சலாக இருக்கும் என்பதால் முதலில் அதை இடித்து அகழியை மூடும் பணி தொடங்கியது. ஒட்டர்கள் வெடிகளை வைத்து செங்கல் மதிலை தகர்த்தவுடன் அப்படியே அகழியில் சரித்தனர். பெரும் துண்டங்களை சங்கிலியால் கட்டிவிட அகழிக்கு அப்புறம் இருந்த யானைகள் இழுத்து அகழிக்குள் தள்ளின.
ஐப்பசியில் தொடங்கிய வேலை மார்கழி பிறக்க முடிந்தது. அகழியும் கோட்டையும் இல்லாமலாகிவிட்டன. அந்த இடத்திற்கு பாண்டியன் அகழித்தெரு என்று பெயராயிற்று. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது மார்கழி அமாவாசை அன்று நள்ளிரவில் புதிய கோட்டைக்கான பூஜை நடந்தது. அது முழுக்க வாலுவ கொல்லவாறு மந்திரவாதிகளின் வேலை. அதை பார்க்க யாரையும் அவர்கள் அனுமதிப்பதில்லை. நான்கு வாசல்களிலும் இந்த பூஜைக்காகவே வானக்கால் தோண்டப்பட்டிருந்தது. வைகைக்கரையில் மந்திரவாதிகள் இருபத்தி ரெண்டு பேர் காத்திருந்தனர். நான்கு இளைஞர்கள் வைகையில் குளித்துக் கொண்டிருந்தனர். சக்கிலியர், வெக்கிலியர், சில்லவாறு, வள்ளக்கவாறு குலங்கள் தங்களிலிருந்து மனமாகாத ஒருவனை தேர்ந்தெடுத்து மதுரை கோட்டைக்கு தாரை வார்த்து விட்டன. இளைஞர்கள் கரையேறியதும் கருப்பு கச்சையை வாங்கி கட்டி கொண்டனர். ஏதோ பானத்தை குடிக்க கொடுத்தனர். சக்கிலியர் இளைஞனை மாலையோடு ஆறு மந்திரவாதிகள் மேற்கு வாசலுக்கு அழைத்துச் சென்றனர். அதுதான் திருமஞ்சன வாசல். முதன்மையானதும் பிரதானமானதும் அதுவே. வெக்கிலியர் இளைஞன் வடக்கு வாசலுக்கும் மற்றவர்கள் வேறு இரண்டு வாசல்களுக்கும் சென்றனர். வடக்கு வாசல் வானக்குழியில் இறங்கியவர்கள் அந்த வெக்கிலிய இளைஞனை நடுவே நிறுத்தினர். பதினேழு வயதான அவன் பெயர் எர்ரதிம்மன். வெக்கிலியர் குலத்தில் மூன்று பிரிவினர் அதிகார வர்க்கத்தினர். மேட்டு நாயக்கர், கொட்டியம் நாயக்கர், கோடாங்கி நாயக்கர். முதல் இரண்டு பிரிவினரும் குலத்திற்கு தலைமை வகிப்பவர்கள். கட்டுப்பாடு, நிர்வாகப் பொறுப்புகள் முறையே அவர்களை சார்ந்தவை. கோடங்கி நாயக்கர்கள் வழிபாடு சடங்குகளுக்கு பொறுப்பு. சகரம் தொப்பல நாயக்கரின் மாம்பறை ஊரைச் சேர்ந்த கோடாங்கி தன் மகனை குருவாளை கையில் கொடுத்து அனுப்பியிருந்தார். வடக்கு வாசல் வெகுநேரம் மந்திர உச்சாடனங்கள் தொடர்ந்தன. இன்னும் மேற்கு வாசலிருந்து உடுக்கை ஒலி கேட்கவில்லை. அதற்காக காத்திருந்தனர். சடங்குகளில் முதல் மரியாதை எப்போதும் சக்கிலியர்களுக்குத்தான். இப்போது உடுக்கை ஒலி மேற்கிலிருந்து எழுந்து சற்று நேரத்தில் அடங்கியது. எர்ரதிம்மனை வடக்கு நோக்கி மண்டியிட்டு அமரச் சொன்னார்கள். ஐந்து உடுக்கைகளும் அவனை சுற்றி ஒலி எழுப்ப மந்திர உச்சாடனம் உச்சகதியடைந்தது. இடுப்பிலிருந்து குருவாலை சடாரண உருவிய திம்மன் தன் கழுத்தை அறுத்துவிட்டு முன்னே சரிந்தான். கிழக்கு வாசலிலும் பிறகு தெற்கு வாசலிலும் தொடர்ந்து உடு உடுக்கைகள் ஒலித்தன. உள்மதில் வளரத் தொடங்கியது. வரைபடத்தின்படி அகில அகழியை தாண்டியதும் யானை உயரத்துக்கு மேல் வெளிச்சுற்று கல்மதில். அடுத்து இரண்டு யானைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிற்கும் இடைவெளி. பிறகு உள்மதில் வெளிமதிலை விட இரண்டு மடங்கு உயரம். நல்ல வளர்ந்த பனையின் அளவு. மதில் உச்சியில் இரண்டு வண்டிகள் விலகிச் செல்லும் இடைவெளி. கீழே மதில் இன்னும் அரை அரை மடங்கும் அகலம். உள்மதிலில் ஓரச்சுவர்களுக்கு மட்டும் கற்கள். நடுவே அகழியை வெட்டி மண்ணை எடுத்து அதில் போட்டு உயர்த்தி கொண்டே போக வேண்டும். கொத்தளங்களின் கீழ் நடுத்தளங்களிலும் வீரர்கள் தங்கும் அறைகள். உயரே சதுர கொத்தளத்தில் கல்லுக்கு மேல் சூதை மாடம். வண்டிகளும் குதிரைகளும் மேலே ஏற ஏற்றதாக எட்டு இடங்களில் உள்ளே சரிவான கல்பாதைகள். நாலு திசை வாசல்கள். மேலே கல்லாலான அலங்கங்களுடன் கிழக்கு வடக்கு வாசல்கள் மட்டும் உள்ளே நுழைந்ததும் மடங்கி மடங்கி செல்லும் வகையில் அமைக்கப்பட்டன. விஸ்வநாதன் நாகமலை யானை தாவளத்தில் நின்றிருந்தான். மதுரையில் இவ்வளவு யானைகளுக்கான தீனிக்கு ஏற்பாடு பண்ணுவது தான் பெரும்பாடாக இருந்தது. ஐம்பது யானைகள் ஓய்வில் இருக்க நூறு பகலெல்லாம் பாறைகளை இழுத்துப் போகும். மேற்கு மலையிலிருந்து தீவனத்தலைகள் வண்டிகளில் தொடர்ந்து வந்து இறங்கிக் கொண்டிருந்தன. ஒட்டர்களின் இருநூறு குடும்பங்கள் மலைக்கு தெற்கே குடில் போட்டு தங்கியிருந்தனர். அந்த பெண்களுக்கு சமைக்கும் வேலையும் இல்லை, மலையில்தான் வேலை.
நாகமலையில் வேலையில் இருந்த அனைவரும் கஞ்சி பொதுவில் காய்ச்சப்பட்டது. கல்லெடுக்கும் வேளையில் ஏராளமான மக்கள் சுற்றுப்புற கிராமங்களில் இருந்து வந்து சேர்ந்திருந்தனர். ஆனையூர் கள்ளர்கள்தான் பெரும்பான்மையினர். எல்லோரும் அங்கேயே தங்கியிருந்தனர். அமணமலை அடிவாரத்திலிருந்து தாதனூர்காரர்கள் நாற்பது பேர் வேலையில் இருந்தனர். நடக்கும் தூரத்தில் ஊர் இருந்ததால் இரவில் திரும்பி விடுவார்கள். ஆறு உருளைகள் பூட்டிய தாழ்வான மரவண்டிகளில் யானை பாறைகளை இழுத்துச் சென்றது. அவை தொடர்ந்து செல்லும் சில வேளைகளில் பிரம்மாண்டமான கட்டெரும்பு வரிசை போல் தெரிந்தது தூரத்திலிருந்து பார்க்கும்போது. கோட்டை கட்டத் தொடங்கிய ஆறு மாதமாகிவிட்டது. உள்மதிலில் ஒரு ஆள் மட்டத்துக்கு உயர்ந்திருந்தது. திட்டமிட்டபடி வேலை நடந்ததால் மூன்று ஆண்டுகளில் கோட்டை முழு வடிவத்துக்கு வந்துவிடும். விஸ்வநாதனுக்கு ஓய்வான இந்த புது வாழ்க்கை பழகி போய்விட்டது. பனிரெண்டு ஆண்டுகள் இளமை காலத்தில் படையெடுப்புகளிலே கழித்தவன் கடந்த நான்காண்டுகளாகத்தான் ஓய்வில் இருக்கிறான். அரியநாதன் படையின் நிதி நிர்வாகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு இருபத்தைந்து வயதிலே மதுரையின் பிரதானியாக்கப்பட்டான். நிர்வாக அமைப்பை புதிதாக கட்டும் முயற முயற்சியில் இரவு பகலாக அலைந்தான். எதையும் உடனடியாக கற்றுக்கொண்டு அதற்கு மேலும் சிந்திக்கத் தொடங்கி விடுவான். அவன் மந்திரியாக வந்து வாய்த்தது பாண்டிய நாட்டில் விஸ்வநாதனுக்கு பேருதவியாக இருந்தது. மரநிழலில் அமர்ந்து யானைகள் இரை எடுப்பதை பார்த்து கொண்டிருந்த விஸ்வநாதனின் முன் விஜயநகர தூதுவன் ஒருவன் வந்து நின்றான். குதிரையை விரட்டிக்கொண்டே மதுரையை நோக்கி போனான் விஸ்வநாதன். அரண்மனையை அடைந்து மனைவியை தேடி ஓடினான். அவளை கண்டதுமே விஜயநகரத்துக்கு போக வேண்டும், உடனே கிளம்பு என்றான். அவன் வந்த வேகத்தையும் முகம் இருண்டிருந்ததையும் கண்ட அவள் பதறிப்போய் என்ன என்றாள். பதில் சொல்ல முடியாமல் கையில் இருந்த ஓலையை நீட்டினான். ஆரம்ப சம்பிரதாய சொற்களை வேகத்தில் கடந்து கடைசி வரியை அடைந்தாள். கிருஷ்ணதேவ மகாராயலு வைகுந்த. மேலும் வாசிக்க முடியாமல் அப்படியே அவன் மேல் சரிந்தாள். இரண்டு ஆண்டுகளில் மதுரையின் உள்மதில் கல்வேலைகள் முடித்துவிட்டன. திருச்சிராப்பள்ளி கோட்டையும் முழுக்க மடிந்து இப்போது தெப்பக்குளத்திற்கு கல்படிகள் அமைக்கும் வேலை நடந்து கொண்டிருந்தது. காவிரி ஓரக்காடுகள் அழிந்தும் நாட்டில் திருடர்கள் தொல்லை வெகுவாக குறைந்து விட்டது. மேலும் பெரும் பாதைகளில் இரவு பகலாக மதுரையின் காவல் குதிரைகள் அலைந்து கொண்டிருந்தன. வேளாண்மைக்கும் வணிகத்துக்கும் பாதுகாப்பான சூழல் நிலவியது. அப்போது திருச்சியிலிருந்து விஸ்வநாதனை ஆயிர வைசியர் பிரமுகர்கள் வந்து சந்தித்தனர். கருவூர் நகரில் தாங்கள் குடியேற உத்தேசித்துள்ளதாகவும் அதற்கு தகுந்த ஏற்பாடுகள் செய்து தருமாறும் வேண்டினர். அவர்களோடு அவன் பேசிக்கொண்டிருந்த போதுதான் அரியநாதனின் ஆள் வந்து சேர்ந்தான். தென்காசிக்கு அருகில் பஞ்சபாண்டியர் என்பார் தம் ஆட்களை திரட்டிக்கொண்டு கலகத்தில் ஈடுபடுகின்றனர் என்ற தகவல் சென்ற வாரமே இங்கு வந்தது. மதுரையிலிருந்து கேசவனிடம் சில பாளையக்காரர்களை மட்டும் அழைத்து போய் அடக்கிவிட்டு வா என்று தகவல் அனுப்பியிருந்தான். இப்போது செய்தி வந்திருக்கிறது. முத்தைய நாயக்கர் கடும் காயங்களுடன் மயங்கி கிடக்கிறார். திருச்சியிலிருந்து ஐயாயிரம் குதிரை வீரர்களோடு உடனே கிளம்பிச் சென்றான். மறுநாள் மாலை விஸ்வநாதன் தென்காசியை அடைந்த போது முந்தைய நாயக்கர் காலமாகியிருந்தார். அவருக்கு வயது எண்பத்தி ஒன்று. மேலும் முப்பத்தி ஏழு பேர் மரணம் அடைந்திருந்தனர். முத்தைய நாயக்கர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக திண்டுக்கலுக்கு வடக்கே முத்துக்கோட்டை என்ற பெயரில் மண்கோட்டை கட்டிக்கொண்டு அப்பகுதியில் பாளையக்காரராக இருந்தார். விஸ்வநாதன் வருவதற்காகத்தான் காத்திருந்தார்.
அவன் குதிரையிலிருந்து இறங்கியதும் கேசவன் அழைத்து கொண்டு போனான். வஞ்சிப்பூ மாலை சூடி படுத்திருந்தார். வயதேறி விட்டதால் பழைய கம்பீரம் இல்லை. உடல் நடுங்கி போய் இருந்தது. கொண்டையும் தாடியும் பூவாய் நரைத்திருந்தன. உடலெல்லாம் வெட்டுக்காயங்கள். அவ்வளவு காயத்தை பார்த்தும் அவனுக்கு கோபம் வந்தது. அவரை முன்னுக்கு ஏன் விட்டீர்கள் என்று கேட்டான். அருகிலிருந்த அவர் மூத்த மகன் சொன்னார், கேட்க மாட்டார் அல்லவா? வழக்கம் போல போனார். உண்மைதான். வயது ஒரு பொருட்டில்லை. கொட்டியம் படைக்களத்தில் இறங்கிவிட்டால் முன்னே பாய்கிறவர்கள் தளபதிகள்தான். பாலமவாறு குல வழக்கப்படி விரிவான போர்க்களச் சடங்குகள் தொடங்கின. கோடாங்கி நாயக்கர் முன்னின்று நடத்தி கொண்டிருந்தார். அவர் ம அவர் மகன்கள் ஐவரும் பேரன்கள் பதினேழு பேரும் கொள்ளுப்பேரர்கள் மூன்று பேரும் அங்கிருந்தனர். அதில் நாலைந்து பேர் காயங்களுக்கு கட்டுப்போட்டிருந்தனர். அருகிலிருந்த ஓடைக்கரையில் சிதை அடுக்கப்பட்டது. முத்துக்கோட்டை பாளையப்பட்டியின் வீரர்கள் இரண்டாயிரம் பேர் அதுவரை வந்தனர். மூத்த மகன் பாலமுகொண்ட முத்தைய நாயக்கர் கொல்லிக்குடத்துடன் சிதையை சுற்றி வந்தார். அவருக்கு வயது அறுபத்தி ரெண்டு. அவர் மகன் முத்தையாவும் பதினைந்து வயதேயான பதினைந்து வயதே ஆன பேரன் முத்துவும் கால்மாட்டில் நின்றிருந்தனர். முத்து பட்டக்காரர்கள் எல்லோரது பெயரும் பாலமுகொண்ட முத்தையாதான். தொன்று தொட்டு அப்படித்தான் வருகிறது. சிதை எரிந்து கொண்டிருந்தது. விஸ்வநாதன் மனம் கலங்கினான். அவனை தூக்கி வளர்த்தவர். அவன் நடக்கத் தொடங்கிய உடனே தன் குதிரையில் ஏற்றிக்கொண்டு சவாரி போவார். அவரை கண்டதுமே கைகளை தூக்கி விடுவான். பாலமுகொண்ட வம்சம் பரம்பரையாக முதுகல் மண்டலத்தில் கோவுதானபுரம் பாளையக்காரர்கள், கொட்டியம் படையின் சேவகம் செய்கிறவர்கள். ஆனைக்குந்தி ராஜ்யம் இருந்த காலத்திலிருந்தே அந்த பாளையம் இருந்தது. அந்த வம்சமும் பழைய வீரர்களும் அதையெல்லாம் கொடுத்துவிட்டு விஸ்வநாதனுக்காக ஆயிரம் காத தூரம் தாண்டி இந்த மண்ணில் குடியேறியிருந்தார்கள். கொண்ட வீட்டு போரில் விஸ்வநாதன் இறங்கிய காலத்திலிருந்து அவரை பார்த்து கொண்டிருக்கிறான். எப்போதுமே அவனுக்கு பக்கத்தணியில் இருக்க வேண்டும் என்பதில் பிடிவாதமானவர். பேச்சே அவரிடம் குறைவு. மௌனமாகவே இருப்பார். உற்சாக உற்சாகமாகிவிட்டால் நாகமரோடு காசிக்கு போன கதையை அவரிடம் சொல்லுவார். அவனிடம் கூடுதல் உரிமை காட்ட முயல்கிறார் என்று அவனும் கேட்டுக்கொள்வான். ரத்தனகிரி போருக்கு கிளம்பும் முன் அவரை கடிந்து கொண்டான். முதல் முயற்சியில் அவர் தோற்று திரும்பியதற்காக நீங்கள் போருக்கு வரவேண்டாம் என்று சொல்லி அவரை விஜயநகரிலே விட்டுவிட்டு கிளம்பி போனான். அவர் நாகமரிடம் போய் அழுது புலம்பினார். அவன் சின்ன பையன், அவன் கோபித்ததற்கெல்லாம் நான் அழலாமா? நீ தூக்கி வளர்த்த பையன்தானே, உடனே கிளம்பி போ என்று விரட்டி விட்டார். போர் தொடங்கும் முன் வழக்கம் போல தன் பாளைய வீரர்களுடன் அவன் அருகே போய் நின்று கொண்டார். விஸ்வநாதன் ஒன்றும் சொல்லவில்லை. முதல் சண்டையிலே அன்று அவன் உயிரை காப்பாற்றிக் கொண்டு வந்தவர் அவர் அல்லவா? நாகமர் ஏராளமான பரிசுகளை அவருக்கு கொடுத்தார். ராயர் விஜயதசமி என்று பாலம கட்டாரி விருதும் ஐந்து ஊர்களையும் தானமாக கொடுத்தார். நான்கு ஆண்டுகளுக்கு போர் இல்லாததால் தான் நோய்வாய்ப்பட்டு இறக்க நேரிடுமோ என்று வருந்தி கொண்டிருந்தார். எல்லம்மன் அவரை கைவிடவில்லை. அவர் வம்சத்தில் முந்தைய பட்டக்காரர்கள் அனைவரும் பெரும்பாலான ஆண்களும் களத்தில்தான் மரித்திருக்கிறார்கள். அன்றிரவு பாடி வீட்டிற்கு திரும்பிய பின் தன் கூடாத்து கூடாரத்திற்கு முத்தையநாயக்கரை வரவழைத்தான்.
ஏற்கனவே முத்துப்பேட்டை பாளையத்திற்கு தாமரைப்பாடி, கோவிலூர், கன்னிப்பாடி, சித்துவார்பட்டி, பெரியோடு, பாகாநத்தம், தென்னம்பெட்டி, கொபமுனிப்பாடி, பெரும்பள்ளி, பாடியூர், குளத்தூர் ஆகிய ஊர்கள் உரிமையாய் இருந்தன. அவர் வந்ததும் பழைய கதைகளை எல்லாம் நினைவுபடுத்தி பேசிக் கொண்டிருந்தார்கள். பிறகு அவர் பாளையத்துக்கு அருகில் மதுரை அரசின் கீழ் இருக்கும் ஊர்கள் என்று எவை என்று கேட்டான். அவர் கோம்பை, பில்லாறு, ராமநாதபுரம், சொக்கம்பட்டி என்று நான்கு ஊர்களை சொன்னார். அதில் சொக்கம்பட்டி பெரிய ஊர். அரியநாதனிடம் அந்த ஊர்களை எல்லாம் அவரது பாளையத்தோடு சேர்த்து விட சொன்னான். மாலைக்கல் எனப்படும் நடுக்கற்களை பாளையத்துக்காரர்கள் தங்கள் ஊரிலே கோட்டைக்கு வெளியே நட்டு வழிபடுவதுதான் வழக்கம். விஸ்வநாதன் இனி மாலைக்கற்களை பாளையங்கள் மதுரை கோட்டையில் அவரவர் கொத்தளத்துக்கு கீழ் உள் உள்வெளி மதில்களுக்கு நடுவே உள்ள இடத்தில் நடுமாறு கூறினான். முதல் மாலை மாலைக்கல் முத்தைய நாயக்கருடையதாக இருக்கும். திருச்சிக்கு போகும்போது பாளையத்துக்கு நேரில் வருகிறேன் என்றான். அவர் விடைபெற்று போனார். கேசவன் கேசவனிடம் என்ன நிலைமை என்று விசாரித்தான். பஞ்ச பாண்டியர்கள் கூட்டம் மொத்தமே மூவாயிரம் பேர் தான் இருக்கிறார்கள். நூறு பேரை சண்டையில் இழந்திருக்கலாம். ஆனால் பின்வாங்கி காட்டுக்குள் ஒளிந்திருக்கிறார்கள். அடர்ந்த காடு, தொடர்ந்து விரட்டி போக முடியாது. அரியநாதன் அவர்களை பற்றிய கதையை ஆதிகாலத்திலிருந்து ஆரம்பித்து சொன்னான். காட்டோரம் அவர்கள் இருப்பதுதான் பெருந்தொல்லை. கலிங்கர்கள் காடுகளில் ஒளிந்து கொண்டுதான் தொடர்ந்து போர் தொடுத்தார்கள். இவர்களது பகையை நீடிக்க விட்டால் நமது திருநெல்வேலி திட்டங்களுக்கு இடையூறாகிவிடும். மலையடிவாரங்களில் தொடர்ச்சியாக மண்கோட்டைகளை கட்டி காவல் படைகளை நிறுத்திவிட்டால் என்ன என்றான் கேசவன். அதைவிட சுலபமானதும் பயனுள்ளதும் என்ன தெரியுமா? ஐந்து பேருக்கும் இந்த பகுதியை பிரித்து கொடுத்து பாளையர்களாக்கி விடுவதுதான். அவர்கள் மேலும் வளர்ந்து விட்டால் இயலாது. அதற்கு பிறகு முரண்பட்டால் அடக்கி விடுவது எளிது. இதுவே அதிகபட்ச அங்கீகாரம்தான். திருப்தியடைந்து விடுவார்கள். காலையில் அந்த மலையடிவாரத்தை தனது வீரர்களோடு போய் சுற்றி பார்த்து கொண்டிருந்தான் விஸ்வநாதன். அரியநாதன் இப்போது ஒரு வினோதமான யோசனையை சொன்னான். இவர்களில் இரண்டாம் அவருக்கு கற்பகவல்லி என்ற கன்னிகை இருக்கிறாள். அவளை அச்சுதராயருக்கு ராணியாக்கி விட்டால் என்ன? பெரியராயரின் சித்தி மகனான அச்சுதராயர் தான் இப்போது விஜயநகர அரசர். அவர் அரியணை ஏறியதும் மதுரையை வரி வரி கட்டுமாறு உத்தரவிட்டார். கிருஷ்ணதேவராயருக்கு அவரை பிடிக்காது. எனவே விஜயநகருக்குள் விடுவதில்லை. எந்த பொறுப்பும் அற்று சந்திரகிரி அரண்மனையில் சொகுசாக வாழ்ந்தவர். அவருக்கு விஸ்வநாதனிடம் நேரடியாக பழக்கமில்லை. கேள்விப்பட்டிருந்து கேள்விப்பட்டிருக்க வேண்டும். வரிகேட்டு வந்த ஓலையை தவிர வேறு அனாவசிய தலையீடுகள் இல்லை. இந்த யோசனையை கேட்ட விஸ்வநாதன் சிரித்து விட்டான். ஒன்னரை வருடத்திற்குள்ளே இருபது பேருக்கும் மேலே ராணிகளாக்கி விட்டார் என்று கேள்வி என்றான். அதனால் தான் மொத்தத்தில் மங்களகரமான காரியம், யாருக்கு என்ன நட்டம் என்றான் அரியநாதன். பேசிப்பார், பிறகு மதுரைக்கு வரச் சொல். பாளையம் தரும் திட்டத்தில் மாற்றம் ஏதும் தேவையில்லை என்று சொல்லிவிட்டு நண்பகலிலே கேசவனுடனும் தன்னுடனும் வந்த வீரர்களோடும் கிளம்பி திருநெல்வேலி போனான். அங்கு ஊரை விரிவுபடுத்துவது, கோயிலை எடுத்து கட்டுவது, கால்வாய் என்று நிறைய திட்டங்கள் ஆரம்ப கட்டத்தில் இருந்தன. மூன்றாண்டுகளில் மதுரை கோட்டை முழுமை பெற்றுவிட்டது. தைப்பொங்கல் என்று பெரும் கோலாகலத்துடன் திறந்து வைக்கப்பட்டது. மேற்கு வாசலுக்கு வெளியே இருந்த பெருந்திடலில் மூன்றாம் நாள் ஜல்லிக்கட்டு நடந்தது. திருப்புவனம் பேச்சியம்மாவின் காரியக்காலையிடம் குத்துப்பாட்டு தாதனூர்காரர்கள் இரண்டு பேர் பலியாகினர்.
முப்பத்தேழு பாளையக்காரர்கள் தான் இதுவரை முறைப்படுத்தப்பட்டிருந்தன. வருடந்தோறும் அந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டிருந்தது. ஒவ்வொரு கொத்தளத்திற்கும் முப்பது வீரர்களை ஒவ்வொரு பாளையமும் மதுரையில் நிரந்தரமாக விட்டிருக்க வேண்டும். அவர்கள் விருப்பப்படி ஆட்களை மாற்றிக்கொள்ளலாம். பகல் காவலுக்கு பதினைந்து பேரும் மீதி இரவுக்கும் என்று கணக்கு. நடுத்தளத்திலும் கீழ்த்தளத்திலும் அவர்கள் தங்கிக் கொள்ளலாம். கீழ்த்தளம் சமையல் செய்வதற்கான வசதிகளோடு இருந்தது. முப்பத்தி ஏழு தவிர மீதி கொத்தளங்கள் மதுரை நிலைப்படை வீரர்களே தற்சமயம் இருந்தனர். வடுகநாட்டில் எப்போதுமே பாளையங்களை எழுபதுக்கும் மேல்தான். ஒரு கல் கொண்ட வீடு, ராஜமகேந்திரகிரி, ஆனைக்குந்தி எல்லாவற்றிலும் பாளையங்கள் அப்படித்தான் இருந்தன. விஜயநகர் மண்டலங்களாக பிரிந்தபோதும் எழுபதுக்கும் மேல் பாளையங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தன. அது ஆந்திரத்தை வென்றபோதும் காப்பு பாளையப்பட்டுக்கள் எந்த மாற்றமுமின்றி வம்சாவளியாக தொடர்ந்தன. அந்த ஞாபகத்தில்தான் விஸ்வநாதன் எழுபத்தி ரெண்டு என்று தீர்மானித்திருந்தான். விஸ்வநாதன் ராமபத்திர நாயக்கரோடும் கேசவனோடும் சின்னமனூர் தாண்டி வடக்கே காலையில் சென்று சேர்ந்தபோது கம்பம் கோட்டையைச் சுற்றிலும் திண்டுக்கல் பாளையக்காரர்கள் முற்றுகையிட்டிருந்து நின்றிருந்தனர். மிகவும் சிறிய செங்கல் கோட்டையாக இருந்தது. உள்ளே ஐம்பது அறுபது குடிசைகளே இருக்கும் என்றார்கள். மலையாள நாட்டிலிருந்து வந்த வீரர்கள் உள்ளே புகுந்து ஒரு வாரமாக ஆக்கிரமித்திருந்தனர். பாண்டியர் காலத்திய பழமையான கோட்டை அது. கொல்லம் போகும் வழியில் உள்ள எல்லா காவல் கோட்டை தெற்கே செங்குன்றத்தில் கண்ணகிக்கு கோயில் எடுத்த ஜடாவர்ம சுந்தரபாண்டியன் கட்டிய கோட்டை இது. முன்னூறு வருட பழமையில் பராமரிப்பில்லாமல் செடிகள் முளைத்து சிதிலமடைந்து கிடந்தது. உளுத்துப்போன கதவை ஒரே முட்டில் யானை உடைத்து திறந்தது. குதிரைகளை உள்ளே குதிரைகள் உள்ளே இறங்கின. கண்ணில் பட்ட வீரர்களை வெட்டத் தொடங்கியதும் உள்ளே இருந்தவர்கள் தாறுமாறாக சிதறி ஓடினர். சில நாளிகைகளில் கும்பிட்டு சரணடைந்து விட்டனர். எல்லோரும் மலையாள வீரர்கள். நிறுத்தி வைத்து எண்ணிய போது பேர் நானூறுக்கும் மேல் இருந்தனர். அரியநாதன் போய் பேசினான். அவர்கள் தலைவர் தன்னை பூனை ஆற்று ராஜா என்றும் தானே உண்மையான பாண்டிய வாரிசு என்றும் சொன்னார். இன்றைய கணக்குப்படி மதுரை மண்ணில் பனிரெண்டு வாரிசுகள் இருக்கிறார்கள். உங்களுக்குள் பேசி ஒரு முடிவெடுத்து விட்டு வாருங்கள், பிறகு உரியதை செய்வோம் என்றான் அரியநாதன். விஸ்வநாதனிடம் வந்து சொன்னபோது அவர்கள் விடுவித்து அனுப்பிவிடச் சொன்னான். மதிய கஞ்சிக்கு மேல் எல்லோரும் கிளம்பி மலையை நோக்கி தெற்கே போனார்கள். அன்று மாலை தளபதிகள் அனைவரும் அழைத்து கம்பத்திலிருந்து பழனி வரை உள்ள பகுதிகளை பாளையக்காரர்களை நியமிக்கப் போவதாக தெரிவித்தான். அவன் பழனி திண்டுக்கல் மலையடிவார பகுதிகளில் ஏற்கனவே சுற்றித் திரிந்திருந்ததால் அந்நிலப்பகுதி பற்றி நன்றாக தெரிந்திருந்தது. சின்னமனூர் சமவெளி காடுகளுக்குள் நுழைந்ததில்லை. உத்தமர் கோயில், சின்னமனூர் ஆகிய ஊர்களை சுற்றித்தான் கொஞ்சம் நன்சை நிலங்கள் இருந்தன. அப்பால் மூன்று திசையிலும் மலையடிவாரம் வரை அடர்ந்த காடுகள்தான். மேற்கு மலையின் கீழ் சில்லவார்குல ஜக்குமுத்து நாயக்கருக்கு மட்டும் ஒரு மண்கோட்டை இருந்தது. அவருக்கு வீரர்களும் குடும்பங்களுமாக அங்கு உருவாக்கிய போடைய நாயக்கனூர் என்ற ஊர் இருந்தது. அவரோடு சேர்ந்து இரண்டு நாட்கள் காடுகள் எங்கும் குதிரையிலேறியும் நடந்தும் திரிந்தான். மூன்றாம் நாள் இரவு உணவுக்கு பிறகு எல்லோரும் அவன் கூடத்திற்கு வெளியே முற்றத்தில் அமர்ந்திருந்தனர். விஸ்வநாதன் கம்பளி மேல் இருந்தான். அரியநாதன் ஓலையில் எழுதி வைத்திருந்ததை பந்த வெளிச்சத்தில் வாசித்தான். சின்னமனூர் சமவெளியில் வைகைக்கு கிழக்கே தென்பாரி ஏரஜுக்கு நாயக்கருக்கு, வடபகுதி கண்டமநாயக்கருக்கு, ஆற்றுக்கு மேற்கே முழுவதும் போடைய நாயக்கனூரைச் சேர்ந்த ஜக்குமுத்து நாயக்கருக்கு, கணவாய் தாண்டி மதுரை பாதைக்கு வடக்கே தொட்டப்ப நாயக்கருக்கு, அதற்கும் வடக்கே உத்தப்ப நாயக்கருக்கு, கணவாய்க்கு மேற்கே வராக நதி படுக்கரை எல்லாம் ராமபத்திர நாயக்கருக்கு, அதற்கும் வடக்கே கன்னிவாடி பாளையம் வரை காளப்ப நாயக்கருக்கு, பழனிமலையைச் சுற்றிலும் ஆயக்குடி வட்டாரம் செஞ்சு வேடர் குலத் தலைவர்கள் கடும்பில் சின்ன ஓபநாயக்கருக்கும் வெங்கடகிரி நாயக்கருக்கும் எல்லோரும் கேட்டுக்கொண்டு எதுவும் சொல்லாமல் கலைந்து போனார்கள். மறுநாள் அதிகாலையிலே கேசவன் வந்து விஸ்வநாதனை எழுப்பினான். தளபதி ஆதங்கங்களை சொன்னான். ராமபத்திர நாயக்கர் காப்பு பலிஜராக இருந்தும் அவருக்கு பாளையம் கொடுத்தது பற்றி யாருக்கும் ஆட்சேபம் இல்லையா. மேலும் அவர் செல்லியின் சித்தப்பா, நாகமர் காலத்திலிருந்தே படையில் இருப்பவர். ஆனால் சாதியில் தாழ்ந்த செஞ்சு வேடர்களுக்கு பாளையம் தருவதை மக்கள் ஏற்க மாட்டார்கள். தங்களுக்கு சமதையாக அவர்கள் நடத்துவது தங்களுக்கு கௌரவ குறைச்சல் என்றும் சொன்னார்கள். வடுக நாட்டில் இன்று வரை கொல்லவார்களும் காப்புக்களும் தவிர வேறு யாரும் பாளையக்காரர்களாக இருந்ததில்லை என்றும் வழக்கத்தை மீறக்கூடாது என்றும் கருதுகிறார்கள். விஸ்வநாதன் கண்டிப்பாக சொன்னான். நான் தீர யோசித்து எடுத்த முடிவு, இதில் இனி மாற்றமில்லை. அவரவர் பிரச்சனையை மட்டும் பேசச் சொல். பிறகு எர்ரஜுக்கும் கண்டமனும் வந்தார்கள். இந்த காட்டில் இருந்து கொண்டு நாங்கள் என்ன செய்வது? இதை அழித்து விளைநிலமாக்கினாலும் யார் விவசாயம் செய்வது என்று கேட்டனர். விஸ்வநாதன் மற்ற எல்லோரையும் அழைத்து வரச் சொன்னான். இந்த சிக்கலுக்கு சகரம் தொப்பல நாயக்கர் ஒரு ஆலோசனை சொன்னார். சித்திரதுர்காவிலிருந்து வந்த காப்பு ஒக்கலிகர்கள் தங்கள் மந்தைகளோடு திண்டுக்கல் வட்டத்தில் நிறைய இறங்கியிருக்கிறார்கள். அவர்களை கிளப்பி இங்கு குடியேற்றி விடலாம். அவர்கள் விவசாயிகள் தான். இரண்டே தலைமுறையில் இந்த பகுதியை நஞ்சையாக்கி விடுவார்கள். பாசை புரியாத அந்த ஆட்களை எப்படி சமாளிப்பது என்று எப்போதும் எர்ரஜுக்கு தயங்கினான். குலக்கதை பாடல்களை எல்லாம் அறிந்த வெக்கிலிய கோடாங்கி நாயக்கர் சொன்னார். ஒக்கலிகர் ஆதியில் வடுகர்கள் தான். முன்னொரு காலத்தில் காப்புகள் ஸ்ரீசைலத்தை இழந்து வடக்கே போன போது அதில் ஒரு பிரிவினர் மேற்கே வந்து நம்மோடு கலந்து விட்டனர். நமது சடங்குகள் தான் அவர்களுக்கும். புதிதாக வந்தவர்கள் ஆதலால் அவர்களது தேவர ஆவுக்கு கம்பளி அதிகாரம் மட்டும் தரவில்லை. பிறகு பெனுகொண்டாவிலிருந்து கன்னட தேசத்திற்கு போய் வடுகை மறந்துவிட்டனர். ஆனால் முன்னொரு பஞ்சகாலத்தில் நம்மிலிருந்து பிறந்த கிழக்கே நதியோரம் போன சக்கிலியர்களை காப்புக்கள் அடிமைப்படுத்தி விட்டனர். ஒக்கலியர்கள் விவசாயத்தில் திறமையானவர்கள் என்பதால் இது நல்ல யோசனைதான். தொட்டப்ப நாயக்கன் தனது பாளையத்தை இடமாற்றித் தர வேண்டும் என்றான். அது ஆனையூர் கள்ளநாட்டை ஒட்டி இருக்கிறதா? முன்பு முதன் முதலில் கள்ளர்களுக்கு அருகே போட்ட கோட்டையை அவர்கள் தொல்லைதாளாமல் தான் காலி பண்ணி விட்டு சில்லவார்கள் எட்டயபுரம் போய்விட்டார்களாம். விஸ்வநாதன் கோபப்பட்டான். இதை சமாளிக்க முடியாத உனக்கு பாளையம் எதற்கு? கணவாய் முகப்பிலே நீ கோட்டை போட வேண்டும். கணவாய் காவல் உன் பொறுப்புதான். இன்னும் மூன்று மாதங்களுக்குள் எல்லா பாளையங்களையும் எல்லைகளை பிரித்து கொள்ளலாம். பத்தாண்டுகளுக்கு பிறகு வரி செலுத்த வேண்டும். நிலத்திற்கு தகுந்தாற்போல் அது நிச்சயிக்கப்படும். அங்கிருந்து கிளம்பி சின்னமனூரில் இறங்கி கோயில் வழிபாட்டை முடித்துவிட்டு பாளையக்காரர்கள் தமது ஊர்களுக்கு திரும்பினர்.